என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வராகி உன் கண்களில் பட்டால் உடனே கேட்டுவிடு. ஏனென்றால் என் வாக்கினை கேட்ட ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே என் குழந்தை ஆசைப்பட்ட விஷயம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் உனக்கு நடக்க வேண்டும், அதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அம்மா இப்பொழுது வந்திருக்கின்றேன். நான் வந்திருக்கின்ற இந்த நல்ல நேரத்தில் என்னை நீ தவற விட்டு விடாதே என்றுதான் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தை மனதை சந்தோஷப்படுத்த வேண்டும். என் பிள்ளை மனதை இந்த அம்மா நிச்சயமாக மகிழ வைக்க வேண்டும் என்ற ஒன்று மட்டும்தான் இன்று என்னுடைய மிகப்பெரிய விருப்பமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை இன்று மனதை தளர விட்டு விடாதே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இந்த வராகி பொறுப்பேற்றிருக்கின்றேன் அல்லவா? இனி நான் உன்னை ஒரு நாளும் கைவிடவும் மாட்டேன். கைவிட்டதாக நீ நினைத்தால் அம்மா அதனை உடனடியாக சரி செய்தும் கொடுத்து விடுவேன். நீ என்னை கைவிட்டதாக நினைப்பதற்கு சில காரணங்கள் இருக்கின்றது. ஏனென்றால் என் பிள்ளை ஒவ்வொரு முறையும் சில கஷ்டங்களை தாங்க முடியாமல் தாங்கி நிற்கும் பொழுது அந்த நேரத்தில் உன் மனதில் வேதனைகள் வருவது சகஜம்தானே. தெய்வம் அந்த நேரத்தில் நமக்கு கை கொடுக்கவில்லை என்று நீ நினைப்பது சகஜம்தானே. என் பிள்ளையே, அந்த நேரத்தில் உன்னை தேடி இந்த தாயானவள் வந்து உனக்கு அதனை நிச்சயமாக சரி செய்து கொடுப்பேன். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் உன் அருகில் வரவில்லை, உன்னை தேடி வரவில்லை என்று நினைத்து வருத்தப்படாதே. நான் வருவதை நீ வெகு விரைவாகவே இந்த வாழ்க்கையில் உணர்ந்து கொள்வாய். உனக்கு அதற்கான நல்ல நேரம் வந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளை, நீ எப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கானது என்று உணரத் தொடங்கி இருக்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் இந்த அம்மாவின் அன்பினையும் நீ முழுமையாக பெறத் தொடங்கி விடுவாய். நான் என்றுமே உன்னை என்னுடைய நிழலில் வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? என் பிள்ளை, கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறி இருக்கின்றாய். இன்னமும் பல முன்னேற்றங்களை காண வேண்டும் என்று ஓடி ஓடி உழைத்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சோதனையிலிருந்து மீண்டு வரும் பொழுதும் நீ என்ன நினைப்பாய்? இதற்கு பிறகாவது நம் வாழ்க்கை நல்ல நிலைக்கு வந்து விடாதா? இதற்கு பிறகாவது நமக்கு கஷ்டங்கள் இல்லாமல் இருந்து விடாதா என்று என் பிள்ளை நீ யோசிப்பாய் அல்லவா? உன் அம்மா நானும் அப்படி ஒரு சூழ்நிலையைத்தான் உன் வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்க உன்னோடு சேர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன்.
நான் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள், இன்று இந்த வராகி உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி இருக்கின்ற விஷயங்கள், இவை எல்லாவற்றையும் நீ ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது என் குழந்தை, ஒன்றை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள். நாம் கஷ்டப்படுவதற்காக மட்டும் பிறக்கவில்லை. மற்றபடி நம் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விஷயங்களையுமே தான் நாம் கடந்து வருகின்றோம். எல்லாவற்றிலும் இருந்தும் நாம் மீண்டு வருகின்றோம். அப்படியானால் நம்மாலும் நம் வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை சாதிக்க முடியும். அந்த திறமை நமக்குள் இருக்கின்றது என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டதல்லவா? அது ஒன்று போதுமே என் பிள்ளை. இனியும் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை சாதித்து காட்டுவதற்கு என்னெல்லாமோ இனி உன் வாழ்க்கையில் உனக்காக இருக்கின்றது. நீ இந்த சிறு பிரச்சனைகளுக்காக மயங்கி விடாமல் இனி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கருத்தில் கொண்டு என் பிள்ளை அதையெல்லாம் நீ தாண்டி வருவதற்கான அத்தனை விதமான விஷயங்களையும் கொண்டு வந்துவிட வேண்டும். எல்லா நாளிலும் உன் வாழ்க்கையில் உனக்கு நான் நல்லதை மட்டுமே செய்து கொடுத்து கொண்டிருப்பேன். அப்படி இருக்கும் பொழுது நீ ஒவ்வொரு சிறு சிறு பிரச்சனைகள் வந்துவிட்டாலும், சிறு சிறு கஷ்டங்கள் வந்துவிட்டாலும் உடனே அதில் மனம் தோய்ந்து விடாதே. உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை சாதிப்பதற்கு உன்னால் முடியவில்லை என்றால் அது வேறு யாராலும் முடியாது என்பதை புரிந்து கொள். நீ ஒரு விஷயத்தை நீண்ட நாட்களாக மனதில் வைத்துக்கொண்டு அந்த விஷயத்தை அடைந்து விட வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய போராட்டம் உனக்கு வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றியை கொடுக்கப் போகின்றது. அன்று என் குழந்தை, நீ உன்னை பற்றி நீயே மிக பெரிய பெருமைப்பட்டு கொள்வாய். நாம் நினைத்ததை எல்லாம் தாண்டியும் நம் வாழ்க்கையில் இன்னமும் பல நல்ல விஷயங்கள் நடக்கின்றதே என்று. என் தங்கமே, முதலில் ஒரு விஷயம் உனக்கு தெளிவாக இருக்க வேண்டும். அது என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்தது நம் சந்தோஷத்தை அனுபவிப்பதற்காக மட்டுமே. கஷ்டங்கள் வந்ததை தூக்கி தூர எறிந்துவிட்டு நாம் சந்தோஷத்தை மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். கஷ்டங்களுக்கு பின்னால் ஒளிந்து கிடக்கின்ற விஷயங்கள் நிச்சயமாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்காக மட்டுமே.
நீ உன் வாழ்க்கையை மற்றவர்கள் கைகளில் ஒரு நாளும் ஒப்படைக்க நினைத்து விடாதே. கஷ்டம் என்றவுடன் ஓடிச் சென்று அடுத்தவர்களிடத்தில் ஆலோசனை கேட்பதை நிறுத்திவிட்டு உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, இந்த சூழ்நிலை உன்னை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லப் போகின்றது. நீ நினைத்த வாழ்க்கையை உனக்கு கொடுக்கப் போகின்றது. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாவற்றையுமே உன் கைகளில் கொண்டு வந்து தரப்போகின்றது. எதற்காக நாம் இத்தனை வேதனைகளை சந்தித்தோம் என்று நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன் மனதிற்குள் ஏற்பட போகின்ற அதிகமான மன மகிழ்ச்சியை நீ காணத்தானே போகின்றாய். என் பிள்ளையே, எல்லாமே மாறிவிட்டது. இனியும் இந்த வாழ்க்கையில் நீ சோதனையை தாண்டுவதற்கென்று எதுவும் இல்லை. எண்ணி ஒரு மணி நேரத்திற்குள் நீ நினைத்த விஷயம் ஒன்று உனக்கு மிக பெரிய வெற்றியை கொடுக்கும். அந்த வெற்றியானது நீ இனிமேல் எந்த விதமான கஷ்டத்தையும் நமக்கு வந்தாலும் அதை தாங்கிக் கொள்வோம் என்கின்ற ஒரு மன ஆறுதலை உனக்கு கொடுக்கும். நீ இந்த வாழ்க்கையில் இனிமேல் எதையுமே சாதித்து விட மாட்டாய், எந்த முன்னேற்றத்தையும் அடைந்து விட மாட்டாய் என்று சொன்னவர்கள் உன்னை பார்த்து வயிற்றெரிச்சல் படத்தான் போகின்றார்கள். இதுபோன்று தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களினுடைய வயிற்றெரிச்சல் உன்னை ஒன்றும் செய்ய போவதில்லை. மாறாக அவர்கள்தான் உன்னை பார்த்து பார்த்தே உன்னுடைய முன்னேற்றத்தை கண்டு வயிற்றெரிச்சல் பட்டு பட்டே அவர்கள் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றத்தையும் அடையாமல் அப்படியே இருக்கப் போகின்றார்கள். என் பிள்ளையே, நீ இனிமேல் இந்த வாழ்க்கையில் இந்த தாயினுடைய அன்பினை ஒரு நாளும் இழந்துவிட நினைக்காதே. என் பிள்ளை, நீ என்னை விட்டு விலகி நிற்கின்ற ஒவ்வொரு நொடியும் நான் உனக்கு கொடுக்கின்ற வெற்றி உன்னை விட்டு ஒரு அடி பின்னோக்கி செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா தர நினைப்பதை தந்து கொண்டே இருப்பேன். நீ உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களில் மட்டும் ஒரு நாளும் பின்வாங்கி விடாதே. முடியாது என்று ஒரு நாளும் என் பிள்ளையின் வாயிலிருந்து வார்த்தைகள் வந்துவிடக்கூடாது. நான் சொல்வது வேண்டுமானால் உனக்கு பழக்கமாகி இருக்கலாம். வார்த்தைகளை கேட்டு கேட்டு உனக்கு புளித்து போயிருக்கலாம். ஆனால் நான் நடத்தி கொடுக்கின்ற விஷயங்களை நீ அனுபவிக்கும் பொழுது அம்மா ஏன் இத்தனை முறை நமக்கு மீண்டும் மீண்டும் இந்த வார்த்தைகளை எடுத்துரைத்தாள், எதற்காக நம்மிடம் மீண்டும் மீண்டும் இதையே சொல்லிக் கொண்டிருந்தாள் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய்.
வெற்றி என்பது உனக்கு மிக அருகில் நின்று கொண்டிருக்கின்றது. அதை நான் என்றோ உனக்கு உறுதி செய்து வைத்து விட்டேன். அதனால் இனி எந்த விதமான கவலையும் இல்லாமல் என் குழந்தை உனக்கு நடக்கவிருப்பது எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ சந்தோஷம் வாழ வேண்டும். எல்லாவற்றிற்குமான முடிவை நான் உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து நீ உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இரு. எல்லாமே இந்த வராகியின் அன்போடும் அருளோடும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். என்றும் உன்னை நான் கைவிட மாட்டேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.